இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கிட்டத்தட்ட பிளவுபடும் சூழ்நிலையை எட்டிவிட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் ஒரு மிகப்பெரிய அணியை திரட்டி கொண்டிருப்பதாக ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று செங்கோட்டையனிடம் ஊடகவியலாளர்கள் கருத்து கேட்ட பொழுது செங்கோட்டையன் அனைத்து கேள்விகளுக்கும் மழுப்பலாக பதில் சொன்னாரே தவிர, எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், அவருடைய தலைமையின் கீழ்தான் இன்றைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் எதையும் தவறி கூட செங்கோட்டையன் கூறவில்லை. அது ஒரு பக்கம். அதே நேரத்தில் வன்னியர் சமூகத்தை சார்ந்த சி வி சண்முகத்தை மறைமுகமாக கிண்டலடித்திருக்கிறார், நையாண்டி செய்திருக்கிறார். ஒரு கேள்வி கேட்கிறார்கள், அதிமுக இரட்டை இலை சம்பந்தமான வழக்கில் அதிமுகவிற்கு எப்படிப்பட்ட தீர்ப்பு கிடைக்கும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி நிலை எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு செங்கோட்டையன் வேண்டா வெறுப்பாக முகத்தில் அடித்தார் போல பதில் சொல்கிறார். இதை நீங்கள் சி வி சண்முகத்திடம்தான் கேட்க வேண்டும். அவர்தான் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், அவர்தான் வக்கீல், அவர்தான் அந்த வழக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கேள்வி ஏன் என்னிடம் கேட்கிறீர்கள் என்று சி வி சண்முகத்தின் மீது மிகப்பெரிய வெறுப்போடு பேசியிருக்கிறார். அதை போலவே கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் கே பி முனிசாமியின் மீதும் மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறார் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், அதிமுக பிளவுபட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், தினகரன் போன்றவர்களெல்லாம் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அவர்களும் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவிற்கு நெருக்கடி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து பத்து தேர்தல்களுக்கு மேலாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை சந்தித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஏன் தோற்றது என்ற கேள்விக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்து அவர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீட்டை கொடுத்ததால் தோற்றோம், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததால் தான் தோற்றோம் என்று அவர்கள் தோல்விக்கான உண்மையான காரணத்தை மறைத்துவிட்டு பழியை வன்னியர்கள் மீது போட்டார்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது போட்டார்கள். யார்? எடப்பாடி பழனிசாமி, அவருடைய அணியை சார்ந்த Jayakumar, C V Shanmugam, K P Munusamy, இன்னும் பல தலைவர்கள் பழியை பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது போட்டார்கள்.
ஆனால் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டத்திலும் தோற்றார்கள். இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்பந்தத்தை ஏற்று வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை எடப்பாடி பழனிசாமி கொடுக்கவில்லை. ஆனால் படுதோல்வி சந்தித்தார்களே, ஏன்? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியை விட்டு அதிமுக வெளியேறியதே, பிறகும் ஏன் தோல்வியை சந்தித்தார்கள்? இவர்கள் பழியை பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது போட்டார்கள். அதிமுகவின் மீது, எடப்பாடி பழனிசாமியின் மீது மக்கள் நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடந்த முறைகேடுகள், அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்கள் ஆட்சியிலே தூத்துக்குடியிலே நடந்த துப்பாக்கி சூடு, இவையெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்தது என்பதை சொல்லாமல் அதை மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பழியை போட்டார்கள். இன்றைக்கு கே ஏ செங்கோட்டையன் ஏன் சி வி சண்முகம் அவர்கள் மீது இவ்வளவு வெறுப்பாக பேசுகிறார்? சி வி சண்முகமும் கே ஏ செங்கோட்டையனும் தான் கடந்த டிசம்பர் மாதத்தில் சேலத்திலே இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியின் வீட்டில், நெடுஞ்சாலை நகரில் அமைந்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியின் வீட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்டார்கள். ஜனவரிக்குள் சரியான முடிவை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் யார் என்பதை காட்ட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியின் முகத்திற்கு நேராக பேசியவர்கள் சி வி சண்முகமும் கே ஏ செங்கோட்டையனும் தான். இன்றைக்கு கே ஏ செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கிவிட்டார். ஆனால் சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கிளர்ந்து எழவில்லை என்ற கோபத்தில் கே ஏ செங்கோட்டையன் கிண்டல் அடித்திருக்கிறார் சி வி சண்முகத்தை. சரி, இன்றைக்கு அதிமுக பிளவுபட்டு கொண்டிருக்கிறதே, வட தமிழகத்தில் அதிமுகவிற்கு மிக பெரும் செல்வாக்காக விளங்குவது வன்னியர் சமூகத்தின் ஓட்டுக்கள் தான். வன்னியர்கள் தான் அதிமுக என்கின்ற ஒரு கட்சியை எம்ஜிஆர் காலத்திலிருந்து, ஜெயலலிதா காலத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி காலம் வரை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவில் இருக்கின்ற இந்த அசாதாரண சூழ்நிலையை பயன்படுத்தி வன்னியர் சமூகத்தை சார்ந்த C V Shanmugam, K P Munusamy போன்றவர்கள் இன்றைக்கு நினைத்தால் அதிமுக தலைமையை கைப்பற்ற முடியும். ஆனால் கைப்பற்ற விருப்பமில்லாமல் இவர்கள் எடப்பாடி பழனிசாமியா அல்லது செங்கோட்டையனா என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் வந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்துவிட்டு காலம் தள்ளலாம் என்கின்ற ஒரு மோசமான நிலைமையில்தான் இன்றைக்கு சி வி சண்முகமும் கே பி முனுசாமியும் இருக்கிறார்கள். இவர்கள் வன்னியர் சமூகத்திலிருந்து ஒருவர் அதிமுகவின் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்று எந்த காலத்திலும் நினைக்காமல் அடிமையாகவே வாழ்வதென்று முடிவு செய்து விட்டார்கள். ஆகவே இனி அதிமுகவிலோ திமுகவிலோ வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் மிக முக்கியமான பொறுப்புக்கு வர முடியாது. அதிமுகவிலும் திமுகவிலும் முடிவெடுக்கக்கூடிய உயர்ந்த அதிகாரம் படைத்த தலைமை பொறுப்புக்கு யாரும் வர முடியாது என்ற நிலைமைதான் இன்றைக்கும் நிலவுகிறது. ஆகவே வன்னியர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டுமென்றால், வன்னியர்கள் வளமாக வாழ வேண்டும், வன்னியர்கள் அனைத்து உரிமையும் பெற வேண்டும் என்றால் இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டால் வேறு நாதி இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.